ஸோ வந்துட்டு இந்த இது எதுக்கு அந்த அம்மா அந்த இடத்துல அந்த ரூபத்துல இருக்கிறாங்க, அது என்ன புராண கதை, அதுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து யூ தமிழ் நேயர்களுக்காக தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஆக்சுவலி இது வந்து புற்றூர் amman. அதுமா புற்றூர், புற்று ஊர்.
புற்றூர், புற்று, பாம்பு புற்று இருந்த
புற்றூர். அதை வந்து மருவி இப்ப putlur அப்படின்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலி எதனால புற்றூர் அப்படின்னு சொன்னாங்கம்மா, அம்பிகையும் ஈசனும் வந்து பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்துக்கு வந்து அம்பிகையும் ஈசனும் அடிக்கடி பூலோகத்துக்கு வர்றதுதான் மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து சந்தோஷப்படுறது. அம்பிகைக்கு அது வந்து அலாதி பிரியம், வந்து மக்களை தன் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு அவ வர்றதா ஐதீகம் இருக்கு. காணணும்னே அவருக்கு வந்து திடீர்னு ஒரு க்ஷணம் ஒரு கோவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அதனாலதான் ஈசன் பேரு தாண்டவராயன், அங்க இருக்க ஈசன் பேரு.
ஓ ஓ தாண்டவராயன்.
அந்த தாயார் வந்து அங்காள பரமேஸ்வரி, அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா புற்று amman அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தண்ணி கேட்கும்போது, ஆமா தண்ணி கேக்குது,
அதே கான்செப்ட், தண்ணி கேக்குது, பார்வதி தண்ணி அம்பிகை தண்ணி கேட்ட மாதிரி இவங்களும் தண்ணி கேக்குறாங்க.
இவங்களும் தண்ணி கேட்கறாங்க. தண்ணி கேட்கும்போது இவர் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து போயிட்டு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து பாக்குறாரு, அவங்க ரெண்டு பேருமே இல்ல.
காணோம்.
என்னடா தண்ணி கேட்டாங்க, சரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே தண்ணி குடிச்சிட்டு போய் அந்த இடத்த உழறாரு. உழுவும் போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே ரத்தம் பீரிட்டு அடிக்குது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா putlur அம்மனை பத்தி தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து putlur அம்மனோட வரலாறை பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க எந்த விஷயத்துக்கு சிறப்பு வாய்ந்தவங்க, அவங்க ஏன் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க, அந்த இடத்துக்கு அதிகமா பார்த்தா வந்து குழந்தை இல்லாதவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க, நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து putlur amman கிட்ட போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், அங்க வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வச்சா எல்லாம் சரியாயிரும், குழந்தை இல்லையா அங்கிருந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு வா, ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சா சரியா, நிறைய அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. ஆனா நிறைய மிராக்கள் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய பேர் வந்து putlur அம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. putlur amman அப்படின்னு சொன்னாலே குழந்தை இல்லையா putlur amman கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா வயசானவங்களா சொல்லுவாங்க, இருமா நான் putlur amman கோயிலுக்கு போவேன், உனக்கு அங்கிருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வரேன், நீ அதை வீட்டு வாசல்ல கட்டி இல்லைன்னா ஜூஸ் போட்டு குடி, தலகாணி கடியில வச்சு தூங்கு, உனக்கு நீ நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க.
ம்
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கன்சீவா இருக்கிறவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ப்பமா இருக்கிறவங்கள நார்மல் டெலிவரி ஆகணுமா, உன் கணவரை அழைச்சிட்டு ஒரு தடவை putlur கோயில் போயிட்டு வா, போயிட்டு வந்தா உனக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும் அப்படிங்கிற விஷயமும் சொல்லுவாங்க.
ம்
அந்த amman பார்த்தா வந்து படுத்த கோலத்துல இருப்பாங்க, வயிற்றுல குழந்தையோட இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம் ம்
ஸோ வந்துட்டு இந்த இது எதுக்கு அந்த அம்மா அந்த இடத்துல அந்த ரூபத்துல இருக்கிறாங்க, அது என்ன புராண கதை, அதுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து YouTamil நேயர்களுக்காக தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஆக்சுவலி இது வந்து புற்றூர் amman. அதுமா புற்றூர், புற்று ஊர்.
புற்றூர், புற்று, பாம்பு புற்று இருந்த
புற்றூர். அதை வந்து மருவி இப்ப putlur அப்படின்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலி எதனால புற்றூர் அப்படின்னு சொன்னாங்கம்மா, அம்பிகையும் ஈசனும் வந்து பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்துக்கு வந்து அம்பிகையும் ஈசனும் அடிக்கடி பூலோகத்துக்கு வர்றது தான் மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து சந்தோஷப்படுறது. அம்பிகைக்கு அது வந்து அலாதி பிரியம், வந்து மக்களை தன் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு அவ வர்றதா ஐதீகம் இருக்கு. சரிங்களா? சோ அந்த மாதிரி அம்பிகையும் ஈசனும் ஒரு முறை பூலோகத்துக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த புற்றூர் கிட்ட என்ன ஆகுது, அவளுக்கு வந்து பயங்கர தாகம் எடுக்குது. தாகம் எடுக்கும் போது அவ என்ன சொல்றா, ஈசன் கிட்ட எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லும்போது ஈசன் நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போது பக்கத்துல கிட்ட அது பக்கத்துல ஆறு இருக்கு. அந்த ஆறு கிட்ட போகும்போது ஆத்துல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது.
ம்.
வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுனால அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அங்க பஞ்சம் இருந்திருக்கு. ஸோ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுனால மக்கள் வந்து அதனால பலனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசன் வந்து என்ன பண்றாரு, அந்த வெள்ளம் வந்து கம்மியாகிற வரைக்கும், தண்ணி வந்து கம்மியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு தெளிஞ்ச தண்ணி எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அம்பிகையை காணும்.
ஆ. அம்பிகையை காணோம். ஆ.
அம்பிகை என்ன பண்றா, அந்த டயர்டு தண்ணி தாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல படுக்கிறா. படுத்த மேல மொத்தம் புற்றா மாறிடுது. ஒரு லேடி படுத்த கோலத்துல முழுசுமே புற்றா மாறிடுது, பாம்பு புத்து மாதிரி முழுசுமே புத்தா மாறிடுது.
ஓகே. ஆ. ஆ.
ஈசன் வந்து பாக்குறாரு. ஈசன் வந்து பார்த்துட்டு அங்க வந்து அம்பிகையை காணணும்னே அவருக்கு வந்து திடீர்னு ஒரு க்ஷணம் ஒரு கோவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அதனாலதான் ஈசன் பேரு தாண்டவராயன், அங்க இருக்க ஈசன் பேரு.
ஆ. ஓ ஓ தாண்டவராயன்.
அந்த தாயார் வந்து அங்காள பரமேஸ்வரி. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா புற்று அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆமா.
putlur amman, புற்றம்மன் அப்படின்லாம் சொல்றது உண்டு. சரிங்களா? இந்த தாயாருக்கு வந்து பாருங்க, இது ஒரு கதம்மா.
ஆ.
இன்னொரு கதையும் இருக்கு. இந்த தாயாருக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பூங்காவனத்தம்மன் அப்படின்னு பூங்காவனத்தம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பூங்காவனத்தம்மன். ஆ. ஆ.
அது என்ன ரீசன்னாமா, அந்த ஊர்ல பொன்மேனி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழை விவசாயி. அவர் வந்து ஒரு முறை ஒரு ஆள் கிட்ட, மகிசூரன் அப்படின்ற ஆள் கிட்ட வட்டிக்கு காசு வாங்கியிருப்பாரு. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, அவரால் கட்ட முடியல. அவர் வந்து அங்காள பரமேஸ்வரினோட ஒரு அதீத பக்தன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹா.
அவருக்கு கட்ட முடியல. கட்ட முடியாத போது மைசூரன் கிட்ட சொல்றாரு, என்னால கட்ட முடியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னும் போது எனக்கு வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் பக்கத்துல ஒரு காடு இருக்கு, அடர்ந்த காடு.
ம்.
அங்க பூங்காவனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் அந்த ஆளுக்கு பூங்காவனம் அப்படின்னு காட்டு பக்கத்துல ஒரு பல ஏக்கர் இடம் இருக்கு. அந்த அந்த இடத்துல பேர் வந்து பூங்காவனம். இவர் என்ன சொல்றாரு, ஒண்ணு அந்த மைசூரன் சொல்றான், ஒண்ணு பொன்மேனி கிட்ட நீ எனக்கு காசை கொடு, இல்லைன்னா அந்த இடத்த உழுது எனக்கு வந்து விவசாயம் பண்ணி கொடு அப்படின்றான்.
ஆஹா.
இவன் போக பயப்படுறான் பொன்மேனி. ஏன்னா காட்டுக்கு கிட்ட இருக்கு, நிறைய பேய் பிசாசு நடமாடுற இடம் அது, ஊர் மக்களே போக பயப்படுற இடம் அந்த பூங்காவனம்ன்ற இடம்.
ம். ம். ம்.
இருந்தாலும் அம்பிகை மேல இருக்க ஒரு நம்பிக்கையில அம்பிகையை கும்பிட்டுட்டு போய் அங்க உழ ஆரம்பிக்கிறான்.
உள்ள ஆரம்பிக்கிறாங்க.
உழ ஆரம்பிக்கும் போது ஒரு தம்பதியினர் வராங்க.
ஓகே.
அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அந்த ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்காங்க.
சரி.
பிரெக்னண்டா இருக்கவங்க வராங்க. வந்து தண்ணி கேக்குது அந்த அம்மா. தண்ணி கேட்கும் போது, ஆமா தண்ணி கேக்குது,
அதே கான்செப்ட், தண்ணி கேக்குது. பார்வதி தண்ணி அம்பிகை தண்ணி கேட்ட மாதிரி இவங்களும் தண்ணி கேக்குறாங்க.
இவங்களும் தண்ணி கேக்குறாங்க.
ஆ.
தண்ணி கேட்கும்போது இவர் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து போயிட்டு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து பாக்குறாரு. அவங்க ரெண்டு பேருமே இல்ல.
காணோம். ஆ.
என்னடா தண்ணி கேட்டாங்க, சரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே தண்ணி குடிச்சிட்டு போய் அந்த இடத்த உழறாரு. உழுவும் போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே ரத்தம் பீரிட்டு அடிக்குது.
அச்சோ.
அப்புறம் மண்ணை எடுத்து பார்த்தா அந்த அம்பிகை இருக்கா, புற்றூர் அம்பிகை, படுத்திருந்த அம்பிகை
படுத்திருந்த நம்ம மேல புற்றா ஆயிருந்த படுத்திருந்த amman இருக்கிறாங்க.
இருக்கிறா.
சரி, ஓகே.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் வருது.
ஆனா ரத்தம் வந்துருச்சு அந்த ஊதும் போது.
அதுக்கப்புறம் அசரீரியில வந்து அம்பிகை சொல்றா, நான் தான் வந்து உனக்கு தண்ணி கேட்டேன், நான் தான் அங்க இருக்கேன், என்ன வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து நல்ல செல்வ செழிப்போட வளர்ந்ததா வரலாறு இருக்கு.
சரி.
ஓகேங்களா? சோ இந்த புற்றூர் அம்மனுக்கு putlur அம்மனுக்கு இந்த ரெண்டு விதமான ஹிஸ்டரி சொல்றாங்கம்மா. அதே மாதிரி இந்த putlur amman வந்து நீங்க சொன்னது உண்மைதான். அதாவது கரு வேணும், கரு நிக்கணும், ரொம்ப நாள் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, குழந்தையின்மைன்றதுல வயிற்றுல ஒரு புள்ள பூச்சி கூட இல்லைங்க அப்படின்னா இந்த தாயாரை வழிபட்டா கண்டிப்பா உங்களுக்கு பிரெக்னன்சின்றது வந்துருமா.
ஓ, ஓகே ஓகே.
ஓகேங்களா? நிறைய பேர் இதனால பலன் அடைஞ்சவங்களும் இருக்காங்க.
ஓகே.
அங்க வழிபாட்டு முறையே எப்படின்னாமா, 5 எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போகணும். 5 எலுமிச்சம்பழம் விலை பேசாம வாங்கிட்டு போகணும். பொதுவாக நம்ம ரேட் கேட்கிறோம்லமா, அந்த மாதிரி விலை பேசாம அந்த கருப்பு இல்லாத 5 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகணும்.
ஓ, சரி. ஆமா.
வாங்கிட்டு வளையல் வாங்கிட்டு போகணும் அம்பிகைக்கு. உனக்கு எவ்வளவு முடியுமோ அப்படி வளையல் வாங்கிட்டு போயிட்டு அங்க வந்து கோயில்ல வந்து வயசான அம்மா லேடிஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுக்கணும் ஒரு எலுமிச்சம்பழத்தை.
ம் ம் ம்
அவங்க திருஷ்டி சுத்தி காலில் மிதிச்சு போட்டுருவாங்க. அது அந்த பொண்ணுக்கு திருஷ்டி சுத்துவாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த தாயார் முன்னாடி சூளம் இருக்கும், அதுல 3 எலுமிச்சம்பழம் குத்துவாங்க.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு எலுமிச்சம்பழத்தை, கடைசி இருக்க எலுமிச்சம்பழத்தை ஐயர்கிட்ட கொடுக்கணும். அவர் என்ன பண்ணுவாரு, தாயாரோட காலடியில, அதாவது அந்த putlur அம்மனோட காலடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தையும் இவங்க கொண்டு போன வளையலையும் வச்சு மஞ்ச குங்குமம் வச்சு வைப்பாரு.
ம்.
வச்சு கொஞ்ச நேரம் உத்தரவு கேட்பாரு. அந்த எலுமிச்சம்பழம் உருண்டு விழும்.
ஓ, நிஜமா விழுகுமா உருண்டு?
உருண்டு விழுந்த உடனே அது நிஜமாவே உருண்டு விழும். உத்தரவு கொடுப்பா தாயார் இப்ப வரைக்கும்.
இப்ப வரைக்கும்? ஓ, சரி.
அதை வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு எந்த பொண்ணு குழந்தை இல்லைன்னு போதும் அவங்க கிட்ட கையில கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க கையில கொடுத்து அனுப்பிச்சு சில மாதங்கள்ல அந்த பொண்ணு கரு விட்டுருது.
ம்.
அது என்ன மெடிக்கல் ஹிஸ்டரியா இருந்தாலும் சரி, என்ன காம்ப்ளிகேஷன்ஸா இருந்தாலும் ஏதோ ஒண்ணு. அதாவதுமா இது வந்து பாத்தீங்கன்னா கலிகாலம், தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா மனித ரூபினே அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு டாக்டர் கிடைப்பாங்க, ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ட்டும் கிடைக்கும். கூட தாயாரனோட கருணையினால என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட டாக்டர் பார்த்துருப்பாங்க, அது வேற கதையா இருக்கும். சில மாதங்கள் அவங்க வந்து கரு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து தாயாரனோட முன்னிலையில சீமந்தம் பண்ணிக்கிறாங்கம்மா.
அதான் அதான் அந்த ஒரு விஷயமே.
தாயாரோட முன்னிலை,
ஏன்னா அங்க நிறைய வளைகாப்பு நடக்கும் அப்படின்னு.
ஆமா, வளக்காப்பு நடக்கும். தாயாரோட முன்னிலையிலேயே சீமந்தம் பண்ணி தாயாருக்கு புடவை சாத்தி தாயாருக்கு வளையல் வச்சு அந்த சீமந்தத்துக்கு நிறைய சாதம் அதெல்லாம் வைக்கிறாங்களா, அந்த மாதிரி தாயாருக்கு வச்சு வழிபடுறதும் உண்டு. எனக்கு உன்னோட கருணையினால எனக்கு குழந்தை நின்னுச்சு, உன் முன்னாடி நான் சீமந்தம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சீமந்தம் பண்றதும் உண்டு.
ஓகே.
அந்த தாயாரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரெக்னன்ட் லேடி வலியில அந்த லேபர் பெயின்ல வாயை திறந்து படுத்திருப்பா பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் அந்த உருவ சிலை இருக்கும்.
ஆமா ஆமா, அது அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரிதான் உருவ சிலை இருக்கும்.
ஆமா.
Putlur அம்மனோட சிலையே அதுதான். சோ இது சென்னையில இருந்து வெறும் 45 கிலோமீட்டர் தொலைவில தான் இருக்குது.
டெலிவரி ஆன லேடியா இல்ல டெலிவரிக்கு போன மாதிரி படுத்திருப்பாங்க?
டெலிவரிக்கு பெயின், லேபர் பெயின்ல இருக்க மாதிரி.
இப்ப putlur amman பார்த்தா வந்து ஒரு படுத்த ரூபத்துல இருப்பாங்க. ஒரு டெலிவரி பெயின் வந்த லேபர் வார்டுல போய் எப்படி லேடிஸ் படுத்திருப்பாங்க அந்த ரூபத்துல வலியில இருக்கிற மாதிரியே இருப்பாங்க.
ஆமா, வலியில இருக்க மாதிரி.
அப்படிதான் இருப்பாங்களா?
அப்படிதாம்மா இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க.
ஸோ ஒரு டெலிவரி ஆகுற ஒரு amman, ஒரு பெண் அங்க அப்படிதான் இருப்பாங்க amman.
ஆமா ஆமா. அது எதுக்கு அப்படின்னா சிம்பாலிக்கா அது எதுக்குன்னா பிரசவம் நல்ல சுகப்பிரசவம் ஆவறதுக்கும் அவங்க தான் வந்து தாயாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்சீவ் ஆவறதுக்கும் அவங்க தான் தாயார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுகப்பிரசவம் ஆகணும்னா திருச்சி பக்கத்துல தாயுமான சுவாமி உச்சிப்பிள்ளையார் கோயில் இருக்குல்லம்மா, அவருக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா தாயுமான சுவாமி இருப்பாரு.
ஆமா. ம்.
அவரும் வந்து பாத்தீங்கன்னா சுகப்பிரசவத்துக்கான கடவுள். அங்க வேண்டிட்டா கண்டிப்பா சிசேரியன் தான். பிரீச் பிரசன்டேஷன் சொல்லுவாங்கம்மா. குழந்தைங்களுக்கு முதல்ல தலை தான் வரணும், இடுப்பு வரும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி பிரீச் பிரசன்டேஷன் இருக்குது அப்படின்னா கூட சுகப்பிரசவம் ஆயிடும். அது தாயுமான சுவாமி கோயில வேண்டிக்கணும். அதை பத்தி இன்னொரு பதிவாவே நம்ம பேசலாமா?
ஓகே, கண்டிப்பா மக்களுக்கு தெளிவா சொல்லலாம். putlur அம்மனோட வரலாறு இதுதான் அப்படிங்கிறதையும், அந்த எலுமிச்சம்பழத்துக்கு எவ்வளவு சக்தி அப்படிங்கிறதையும், அதான் ராஜகனி, அந்த ஒரு ராஜகனி போதும் உன்னோட எல்லா விஷயத்துக்குமே அப்படிங்கிற மாதிரி தீர்த்து வைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வரலாறு மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ராஜகனி தீர்த்து வைக்கிறதுக்கு.
இது மாதிரி நிறைய கடவுளை பத்தி நம்ம தெளிவா சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.